வணக்கம். இன்றைக்கி ஜானோஸ் கிச்சனில் வெங்காய வத்தல் செய்யலாம். நல்லா வெயில் நாளில் இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா மழை நாளில் பொரித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். இப்போ இந்த வெங்காய வத்தல் செய்கிறதுக்கு முதல்ல 1 கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன், ரேஷன் பச்சரிசி. இதை நல்லா ஒரு 5-6 வாட்டி கழுவிட்டு இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துட்டு அதை நல்லா வெயிலில் துணியில் பரத்தி காய வச்சுக்கலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரே நாளில் நல்லா காஞ்சிடும். இப்போ இந்த அரிசி நல்லா காஞ்சிடுச்சு. நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸ் ரவை பதத்துக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா மாவையும் அரைச்சாச்சு. நான் இதிலிருந்து 1 கப் அளவுக்கு மட்டும் மாவு எடுத்துக்கிறேன். இது ஒரு 200 கிராம் அளவுக்கு இருக்கும். அதை ஒரு பாத்திரத்துக்கு போட்டுக்கிட்டு அது கூட அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியை ஸ்டவ்வில் வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வைக்கலாம். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் 10-15 சின்ன வெங்காயம், காரத்துக்கு ஒரு 2-3 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சீரகத்தை போட்டு பல்ஸ் மோடில் வச்சு இந்த மாதிரி அரைச்சிக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம கரைச்சி வச்சுருந்த அரிசி மாவை அதில் மெதுவாக சேர்த்து கைவிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த அரிசி மாவு ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் இந்த வத்தலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம கோர்ஸாக அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம் அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு ஆரம்பத்திலே சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு முக்கால் பதம் அரிசி மாவு வெந்து வந்த பிறகு தான் உப்பு சேர்க்கணும். இப்போ நல்லா அரிசி மாவு நல்லா வெந்துருச்சு. இது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்காக கொஞ்சமாக ஈர கையை தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாமல் வரணும். அவ்வளோதாங்க. வத்தல் போடுறதுக்காக நமக்கு கூழ் காய்ச்சியாச்சு. இந்த ஓரங்கள்லாம் நல்லா வழித்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க, வத்தல் போடுறதுக்கு கூழ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நல்லா வெயிலில் இந்த மாதிரி ஒரு துணியில் சின்ன சின்னதாக கிள்ளி வச்சிடலாம். அடிக்கிற வெயிலில் நல்லா இது ஒரு 2 நாளில் நல்லா காஞ்சி வந்துடும். ஒரு 2 நாள் நல்லா காஞ்சிட்ட பிறகு இதை அந்த துணியிலேருந்து எடுத்துட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கிட்டு மறுபடியும் ஒரு 2 நாள் காய வச்சுக்கலாம். இந்த 200 கிராம் அரிசி மாவுக்கு எனக்கு இந்த அளவுக்கு வத்தல் வந்திருக்கு. இப்போ வத்தல் பொரிக்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வில் கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டான வெங்காய வத்தல் ரெடி ஆகிடுச்சு. நம்மளால் 1 கிலோ 2 கிலோன்னு சொல்லிட்டு அரிசி ஊற வச்சு கூழ் காய்ச்சி போடுறதுக்கு சிரமமாக இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பவுடராக அரைச்சி வச்சுக்கிட்டு தேவையானப்போ கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். எப்படியும் நமக்கு மே மாதம் வரைக்கும் நல்லா வெயில் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்மளால் எப்போ முடியுதோ அப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு கிறிஸ்பியான வெங்காய வத்தல் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.